என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய ஆண்டை துவங்கி கர்த்தர் இத்தனை நாட்களும் நம்மை நடத்தி கொண்டு வந்தார். இந்த புதிய வருஷத்திலே ஆண்டவர் என்ன புதிய காரியத்தை செய்ய போகிறார் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் செய்ய போகிற புதிய காரியங்களை நமக்கு தெரியப்படுத்துவது தேவனுடைய வார்த்தை தான். நாம் இந்த வருஷமெல்லாம் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையை நம்பி அவரை பின்பற்றி வருகிறோம். தேவன் தன் ஜனங்களுக்கு செய்கிற புதிய காரியங்களில் ஒன்று கர்த்தர் அவர்களோடு கூட வாசமாய் இருப்பது. உலகத்தில் யாராவது சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறீர்களா, கடவுள் என்னோடு கூட வாசமாயிருக்கிறார், இதோ இதுதான் அதற்கு அடையாளம் என்று? உலகத்தில் எந்த மக்களாலும் சொல்ல முடியாது, ஜீவனுள்ள தேவனாகிய இயேசுவை வணங்குகிற மக்களை தவிர. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார். உங்கள் வீடுகளில் விருந்தினர்கள் வருவது வழக்கம். வந்தால் நான்கு நாட்கள் தங்குவார்கள், பத்து நாட்கள் தங்குவார்கள், மிஞ்சினால் ரெண்டு வாரம் தங்குவார்கள். அதன் பிறகு அவர்கள் கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் ஒருவரை வாசமாய் இருக்க வைக்க வேண்டும் என்றால் அவர்கள் ஒன்று உங்களுக்கு மிக நெருங்கின ஒரு நபராக இருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்கள் ரத்தம் கலந்த உறவினராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் என்றென்றைக்கும் நம்மோடு கூட வாசமாயிருக்கும்படி நாம் வைத்துக் கொள்ள விரும்புவோம். உங்கள் மகனுக்கு திருமணமாகிறது, மகளுக்கு திருமணமாகிறது, ஒரு புதிய மகன் மகள் வீட்டிற்குள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் உங்களோடு தான் வாசம் செய்வார்கள். இது எதை காட்டுகிறது? உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு உறவை காட்டுகிறது. ஒரு புதிய உறவு துவங்குவதினால் அந்த புதிய நபர்கள் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குடும்பத்தார் போலவே என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார்கள். உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பத்து நாள் வைத்துவிட்டு நாம் எங்கும் அனுப்பி விடுகிறது இல்லை. அந்த குழந்தை என்றென்றும் உங்களோடு கூட இருக்கிறது, வாசமா இருக்கிறது. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களிடத்தில் அவர் வாசமாயிருப்பார். அப்படி என்றால் உங்களோடு கூட ஒன்றாய் கலந்து உங்களில் ஒருவராக தேவன் வசிக்க விரும்புகிறார். தேவன் தாமே அவர்களுடனே கூட இருப்பார் என்று வாசிக்கிறோம். இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற நன்மைகளில் சிறந்த ஒரு நன்மை என்ன தெரியுமா? உங்கள் வீடு சாதாரண வீடோ அல்லது மாளிகையான வீடோ அல்லது மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடோ, உங்கள் வீட்டிலே தேவன் வாசமாயிருக்க விரும்புகிறார். உங்களோடு கூடவே வாசமாயிருக்க விரும்புகிறார். இந்த வாரம் முழுவதும் பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் எப்படி இருந்தார், அவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்தார் என்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அக்காலத்திலே அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். இங்கே ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து வழி நடத்தி கொண்டு வருகிறார். அவர் ஆபிரகாமை அழைத்த பொழுது அவர் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை பெருக பண்ணுவேன், நான் உனக்கு சொல்லும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். ஆபிரகாம் போகிறார், கூட சாராள் செல்லுகிறார், கூடவே அவரோடு லோத்தும் கூட செல்லுகிறார். ஆனால் இவர்கள் எல்லாரையும் தாண்டி இன்னொருவர் கூட சொல்லுகிறார். அவர் யார் தெரியுமா? நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னாரே, அந்த தேவன் ஆபிரகாமோட பயணிக்க தொடங்கினார். இந்த ஆண்டு முழுவதும் தேவன் உங்களோடு கூட பயணிப்பார். உங்கள் வாழ்க்கையை குறித்து தேவன் ஒரு பெரிய திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். அந்த எல்லா நோக்கத்தையும் இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலேயே ஆண்டவர் வெளிப்படுத்த மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாய் வெளிப்படுத்துவார். ஆனால் நீங்கள் எதில் கவனமாய் இருக்க வேண்டும் என்றால், உங்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறாரா, நீங்கள் ஆண்டவரோடு கூட இருக்கிறீர்களா, ஆண்டவரை விசனப்படுத்துகிற காரியங்கள் என் வாழ்வில் ஏதாவது இருக்கிறதா என்று நீங்கள் மிக கவனமாக இந்த வருஷம் எல்லாம் வாழ வேண்டும். இப்படி தேவன் உங்களோடு கூட நடப்பார் என்றால், வருவார் என்றால், பயணிப்பார் என்றால், சுற்றியுள்ள மக்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்ப்பார்கள். அந்த ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். இதுதான் ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசீர்வாதம். எதையெல்லாம் ஆபிரகாம் செய்தாரோ எல்லாவற்றிலும் தேவன் கூட இருந்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வருஷம் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் கூட இருப்பார். அநியாயங்கள், அக்கிரமங்கள், பாவங்கள், உண்மையற்ற செயல்களை எல்லாம் வெறுத்து விடுங்கள். தேவனுக்கு பிரியமானபடி வாழுங்கள். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே கூட இருக்கிறார் என்று அன்றைக்கு ஆபிரகாமை பார்த்து சொன்னது போலவே ஜனங்கள் உங்களை பார்த்து சொல்லும்படி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். கர்த்தர் உங்களோடு கூட வாசமாயிருந்து உங்கள் தேவனாய் இருக்க விரும்புகிறார். நீங்கள் அவருடைய ஜனங்களாய் வாழ தீர்மானம் எடுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, ஆபிரகாமோடு கூட தேவன் இருந்தது மட்டுமல்ல, அவர் செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் இருந்தார் என்று வாசிக்கிறோமே. உங்க பிள்ளைகளோடு கூட இந்த வருஷமெல்லாம் நீங்க பயணிக்கிறீங்கப்பா. மனுஷர்கள் மத்தியில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்று நாங்கள் வாசித்தோமே. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே, இந்த வருஷம் அவர்கள் செய்வதெல்லாம் நீங்க வாய்க்க பண்ணுங்க. அவர்கள் வாழ்க்கை உமக்கு பிரியமா இருக்க உதவி செய்யுங்க. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் கூட இருப்பார். எல்லா காரியங்களையும் இந்த ஆண்டு வாய்க்க பண்ணுவார். தேவனுக்கு பிரியமாய் மாத்திரம் வாழ தீர்மானமிடுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.